இயேசு ஆண்டவருடைய வாழ்க்கையின் வழியாக இறைவன் நமக்கு நல்ல ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றார் என்றும், அவர் ஒருவருடைய வாழ்க்கையின் வழியாக நாம் அனைவரும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் மீட்பையும் அடைய முடியும் என்று ரோமையர் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் இறை வார்த்தை நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஒரே ஒருவரின் ஏற்புடைய செயல் எல்லா மனிதருக்கும் வாழ்வளிக்கும் விடுதலை தீர்ப்பாய் அமைந்தது என்று இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை நம் அனைவருக்கும் விடுதலை கொடுக்கும் என்பதை விளக்குகிறது இந்த இறை வார்த்தைகள். இயேசு தன் வாழ்க்கையிலே மக்களுக்கு பல அதிசயங்களை செய்தார். நோயாளிகளை குணப்படுத்தினார், பாவிகளை மன்னித்து மறுவாழ்வு கொடுத்தார், இறந்தவர்களை உயிர்ப்பித்தார். இதோ அதே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மையும் மீட்க விரும்புகிறார். பாவத்திலிருந்து நமக்கும் நல்ல செயல்களை செய்ய விரும்புகிறார். அவரை நம்புவோம். நம்பியவர்களை அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார்.